வணக்கம் சொந்தங்களே இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஜாண்டி ஐம்பது டி வி செவன் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது லாஸ்ட் மாடலுங்க ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க ஐம்பது ஹெச்பி வரும் ரெண்டாயிரத்தி நூறு மணி நேரம் ஓடி இருக்குது சிங்கிள் ஓனர் வண்டிங்க பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் டபுள் கிளச் ஆப்ஷனோடு அவைலபிளாக இருக்குது டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் எம்ஆர்எஃப் புது டயருங்க பேக் பார்த்தீங்கன்னா நாற்பது பெர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பம்பர் மட்டும்தாங்க இருக்குது சேரோடாத வண்டிங்க மிக தெளிவாக இருக்குது டிஎன் எழுவத்தி ஏழு ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டிக்கு புக் இருக்குது இன்சூரன்ஸ் கிடையாது நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் இந்த டிராக்டருக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க உங்கள் நண்பர்கள் யாராவது ஜாண்டியர் ஐம்பது ஐம்பது டி வி செவன் டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்